மேல்நிலை கல்வியை முடித்துக்கொண்டு அரசாங்க பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கென அரசாங்கம் பிரத்யேகமாக ராஹ்மா மொபைல் பேக்கேஜ் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன் வாயிலாக வெறும் 30 ரிங்கிட் விலையில் 30 கிகாபைட் இணைய சேவையை மாணவர்கள் பயன்படுத்தலாம் என தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்தார். அதோடு அந்த சேவை 180 நாட்களுக்கு செல்லுபடியாகும். அரசாங்க பொது பல்கலைக்கழகங்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட திறன் கழகங்களில் பயிலும் மாணவர்கள் மட்டுமே அந்த சிறப்பு திட்டத்திற்கு பதிந்து கொள்ள முடியும். ஆகஸ்ட் 16ஆம் தேதி தொடங்கி தகுதி பெற்ற மாணவர்கள் அந்த சிறப்பு திட்டத்திற்கு பதிந்து கொள்ளலாம். Celcom Digi, Maxis, Telekom Malaysia, U Mobile மற்றும் எஸ் உள்ளிட்ட 5 தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்களிடம் அந்த சிறப்பு திட்டத்திற்காக பதிந்து கொள்ளலாம். அரசாங்கத்திற்கும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் அடிப்படையில் இந்த ராமா திட்டம் வழங்கப்படுவதால் அதற்கு சிறப்பு நிதி ஒதுக்கீடு எதுவும் இல்லை என்பதையும் ஃபாமி தெளிவுபடுத்தினார்.
தனது வலது கண்ணில் அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்காக மேன்மை தங்கிய சிலாங்கூர் சுல்தான் சுல்தான் ஷராஃபுடின் இட்ரிஷா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கண் புரை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும் முன் முழு உடல் பரிசோதனையை மேற்கொள்ளுமாறும் மருத்துவர்கள் அவரை அறிவுறுத்தியிருப்பதாக சிலாங்கூர் அரண்மனையின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கமான சிலாங்கூர் ராயல் ஆபீஸ் தெரிவித்தது. அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்த பிறகு சுல்தான் ஷராஃபுடின் 10 நாட்களில் முழுமையாக குணமடைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுல்தான் ஷராஃபுடின் ஏற்கனவே அதே அறுவை சிகிச்சையை இடது கண்ணில் மேற்கொண்டார். வலது கண்ணுக்கான அறுவை சிகிச்சை 8 மாதங்களாக தள்ளி போன நிலையில் தற்போது ஒரு வழியாக அதனை மேற்கொள்வதற்காக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
உட்புறங்களில் மாணவர்களிடையே ஆங்கில மொழி ஆற்றலை அதிகரிக்கும் முயற்சிகளில் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களின் பங்கேற்பை கல்வி அமைச்சு வெகுவாக வரவேற்கிறது. நடப்பிலேயே ஆங்கில மொழியில் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளை மேம்படுத்துவதில் அவர்களின் பங்களிப்பு ஊக்கமளிக்கும் வகையில் இருக்கத்தான் செய்கிறது என அமைச்சர் ஃபட்லினா சீடேக் கூறினார். HIP mentor எனப்படும் மதிவுரை திட்டமும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்களின் பங்கேற்பில் செயல்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். என்ற போதிலும் அதே நோக்கத்தை அடைவதில் சிங்கப்பூரை சேர்ந்த தன்னார்வலர்கள் மலேசியாவுக்கு உதவ விரும்பினால் அதனை அரசாங்கம் நிராகரிக்காது என ஃபட்லினா சொன்னார்.
மாணவர்கள் மத்தியில் ஆங்கில மொழியாற்றலை வலுப்படுத்தும் நோக்கத்தோடு அத்தகைய முயற்சிகள் ஒத்துப்போவதாக மக்களவையில் அமைச்சர்களின் இன்றைய கேள்வி நேரத்தின் போது அவர் கூறினார்.
Kalau guru-guru bersara nak berkhidmat dengan kita pun, kita alu-alukan. Tidak ada masalah. Kerana ini sebenarnya telah pun berada dalam sebenarnya pelibatan guru yang telah bersara ini telah pun banyak membantu dalam usaha KPM untuk meningkatkan pengajaran dan pembelajaran bahasa Inggeris, Yang Berhormat. Sebagai contoh, program HIP Mentor yang telah diperkenalkan, ini adalah salah satu program yang kita jalankan bersama dengan guru dan juga guru yang telah bersara bagi membantu dalam menyediakan persekitaran bahasa Inggeris di sekolah melalui pelbagai pendekatan dan aktiviti bahasa Inggeris yang lebih menarik. Jadi program ini membolehkan guru dan pensyarah bahasa Inggeris yang telah bersara menyokong dan membantu dalam persekitaran bahasa Inggeris yang imersif di sekolah-sekolah selaras dengan objektif kita untuk meningkatkan penguasaan bahasa Inggeris.
புறநகர் பகுதியில் மாணவர்களின் ஆங்கில மொழியாற்றலை மேம்படுத்துவதற்காக வெறும் தன்னார்வ அடிப்படையிலேயே சிங்கப்பூரிலிருந்து போதனையாளர்களை தருவிக்க பரிந்துரை முன்வைக்கப்பட்டதாக பிரதமர் முன்னதாக விளக்கியிருந்தார். அந்த உத்தேச திட்டம் இரு நாடுகளிடையிலான அரச தந்திர உறவுகளின் அடிப்படையில் அமைந்த உதவி திட்டம் போன்றதுதான். மாறாக சிங்கப்பூரில் இருந்து ஆங்கில மொழி ஆசிரியர்களை இங்கு இறக்குமதி செய்வதல்ல என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெளிவுபடுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
SPM முடித்த மாணவர்களே, மேற்கல்வியை தொடர 100 விழுக்காடு வரை உபகாரச் சம்பளம் வேண்டுமா? இதுவரை பல்லாயிரக்கணக்கான பட்டதாரிகளை உருவாக்கி இந்தியர்களின் உயர்கல்வி கனவை நனவாக்கியுள்ள எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் இதோ உங்களுக்காக கூடுதலான ஸ்காலர்ஷிப்பை அள்ளி வழங்க காத்திருக்கிறது. அதற்காக பிரத்யேகமாக பேரா, சிலாங்கூர் மற்றும் கிடாவில் ஸ்காலர்ஷிப் டேயை ஏற்பாடு செய்திருக்கிறது. 20ஆம் தேதி சனிக்கிழமை ஈப்போ UTC-யிலும், 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மஞ்சோங் ஆப்பிள் ஸ்வீட் ஹோட்டலிலும் இந்த ஸ்காலர்ஷிப் டே பேராக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோலவே தெற்கு மாநிலங்களான மலாக்கா, நெகிரி செம்பிலான், ஜோஹர் மாணவர்கள் கலந்து கொள்ளும் வகையிலும் கோலாலம்பூரில் அமைந்துள்ள MIED அலுவலகத்தில் இந்த ஸ்காலர்ஷிப் டே நடைபெறும். கிடாவில் அமைந்துள்ள எய்ம்ஸ் பல்கலைக்கழக வளாகத்திலும் எய்ம்ஸ் எடியூஃபெஸ்ட் 5.0 ஸ்காலர்ஷிப் தினம் வடக்கு பகுதி மாநிலங்களான பெர்லிஸ், பினாங்கு ஆகிய மாணவர்களுக்காகவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்படுத்தப்பட்டுள்ள உபகார சம்பளத்திற்கான இட ஒதுக்கீட்டை நமது மாணவர்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்வதற்காக பிரத்யேகமாக இந்த ஸ்காலர்ஷிப் டேயை எய்ம்ஸ் நடத்துகிறது. காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறவுள்ள இந்த ஸ்காலர்ஷிப் டேயில் நீங்கள் தேர்வு செய்யும் துறைக்கான கல்வி கட்டணம், கல்வி கடனுதவி, உபகார சம்பளம் உள்ளிட்ட விவரங்களை நீங்கள் கேட்டறியலாம். தகுதியிருக்கும் மாணவர்களுக்கு 100 விழுக்காடு வரை ஸ்காலர்ஷிப் கிடைக்கப்பெறும் வழிகாட்டுதலும் வருகின்ற 20ஆம், 21ஆம் தேதிகளில் வழங்கப்படும்.
இன்னும் எதற்கு தாமதம்? ஃபவுண்டேஷன், டிப்ளோமா, டிகிரி, மாஸ்டர்ஸ் என அனைத்து நிலை கல்வி வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்க காத்திருக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தை நீங்களும் நாடலாமே. இது தொடர்பான மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் எண்களை அழையுங்கள். குறைந்த கட்டணம், தரமான கல்வி என்றாலே அது என்றென்றும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
மலேசிய இந்தியர் உருமாற்று பிரிவான மித்ராவின் தலைமை இயக்குநராக பிரபாகரன் கணபதி நியமிக்கப்பட்டுள்ளார். முந்தைய தலைமை இயக்குநர் ரவிக்குமார் சுப்பையாவுக்கு மாற்றாக இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். நாளை ஜூலை 17ஆம் தேதி பிரதமர் துறையில் அவர் அப்பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவிருக்கிறார். பிரபாகரன் முன்னதாக பிரதமர் துறையின் மூத்த துணை தலைமை செயலாளர் டத்தோ அவாங் அலி பின் ஜமானை இன்று நேரில் சென்று கண்டார். இப்புதிய பொறுப்பை திறம்பட ஆற்ற பிரபாகரன் கணபதிக்கு பிரதமர் துறையின் சார்பில் அவாங் வாழ்த்தும் தெரிவித்தார். உள்ளூர் குறும்படத்துறையில் அடுத்த முயற்சியாக கெடா மாநில தீயணைப்பு மீட்புத்துறை மலாய் மொழியில் குறும்படம் ஒன்றை வெளியிடுகிறது. வீரா 2 என்ற பெயரில் ஹேமநாதன் சுப்பிரமணியம், நாதன் சுப்பிரமணியம் எழுதி இயக்கியுள்ள அக்குறும்படம் தீயணைப்புத் துறையின் பெண்களின் ஈடுபாட்டை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழில் எடுக்கப்பட்ட அக்குறும்படம் இந்த இரண்டாவது முயற்சியில் மேலும் அதிகமானோரை சென்றடையும் நோக்கில் மலாய் மொழியில் தயாராகியுள்ளது. தீயணைப்பு வீராங்கனைகள் சந்திக்கும் சவால்களும் அவர்களின் போராட்டங்களுக்கு பின் கிடைக்கும் வெற்றிகளும் உணர்வு பூர்வமாக அதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக கெடா தீயணைப்பு மீட்புத்துறையின் துணை அமலாக்க அதிகாரியுமான ஹேமநாதன் தெரிவித்தார். இப்போ சூப்பர் ஜி பிலிம் ஒத்துழைப்போடு தயாரிக்கப்பட்டுள்ள அக்குறும்படத்தில் நடித்துள்ளவர்களில் கிட்டத்தட்ட 99 விழுக்காட்டினர் தீயணைப்புத் துறையை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் என்பது சிறப்பம்சமாகும். தவிர ஒரு பெண்மணியான பேரா மாநில தீயணைப்பு மீட்புத்துறையின் இயக்குனர் சயானி சைடோன் அதில் கௌரவ தோற்றத்தில் நடித்துள்ளதாக இயக்குனர் ஹேமநாதன் சொன்னார். செப்டம்பர் 16ஆம் தேதி YouTube பில் வெளியாகவிருக்கும் இந்த வீரா 2 குறும்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்று வெளியாகியுள்ளது. அதற்கு மக்களிடையே வரவேற்பை எதிர்பார்க்கும் ஹேமநாதன் செப்டம்பர் 16இல் முழு குறும்படம் வெளியீடு கண்டு பேராதரவை பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார்.